Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இருபத்தி மூணாந்தேதி வேலூரில் மரபு ரக காய்கறிகள் மற்றும் கிழங்கு விதைகள் வந்து கண்காட்சிலையும் வச்சுருந்தாங்க, விற்பனைக்காகவும் வச்சுருந்தாங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலான்ட்டு போனோம். வருஷம் வருஷம் நடக்குங்க, இந்த வருஷமும் நடந்தது. சரி எப்படி தான் இருக்குன்னு போய் பார்க்கலான்ட்டு போயிருந்தோம். அதை பற்றி விரிவாக இந்த வீடியோவில் என்னெல்லாம் நடந்துச்சு, எப்போ போனோம் அப்படின்னு சொல்லி விரிவாக பார்க்கலாங்க. நீங்கள் வீடியோ லென்த்தாக இருக்குதுன்னு பார்க்காம ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறது என்ன பண்ணுறோம் என்ன செஞ்சோம் அப்படின்னு தெரியாது. அதனால் ஃபுல் வீடியோவையும் முழுமையாக பாருங்கள். அதுக்கப்புறம் அங்கே என்னென்ன இதெல்லாம் கண்காட்சியில் வச்சுருந்தாங்க, என்னென்ன வெரைட்டியெல்லாம் வச்சுருந்தாங்கன்னு தனி பதிவில் போடுறேன். ஏன் அப்படின்னா லென்த்து வீடியோவுடைய லென்த்து வந்து அதிகமாக போகிறதுனால உங்களுக்கு பேசுகிறத கேட்பீங்களா இல்லை அங்கே டிஸ்பிளேவில் வச்சுருக்கிறத பார்ப்பீங்களா, என்னென்ன வெரைட்டி அப்படின்னு கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் இந்த வீடியோவில் நான் பேசிடுறேன். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து நான் இன்னொரு வீடியோவில் அவங்க கண்காட்சியில் என்னென்ன பொருள்கள்லாம் வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்லி காட்டுறேங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ உள்ளே போகலாம். நாங்கள் ஒரு டென் ஓ கிளாக் கிளம்புனாங்க. நைன் தேர்ட்டிக்கெல்லாம் கிளம்பிட்டோம். அப்புறம் எங்கள் ஃப்ரெண்டை கூட்டிகிட்டு போனோம். அங்கே போனால் நாங்கள் காஞ்சிபுரம் சிட்டிக்குள்ளே போவோம், எங்கே போகிறது என்னன்னு தெரில. அதனால் அங்கேயே ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சிங்க. அதனால் டிலே ஆயிடுச்சு. அப்புறம் ஒன் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சிங்க போகிறதுக்கு. அப்புறம் எங்களையும் வர்ஷாவையும் கொண்டு வந்து விட்டுட்டாங்க, மெயின் கேட்லேயே விட்டுட்டாங்க. அவ அவங்க கார் பார்க் பண்ணுறேன்னு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நம்ம குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு கால் பண்ணோம்னா ரிங்கு போகுது, ஆனால் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அது என்ன ரீசன்னு நான் கடைசியாக சொல்கிறேங்க. அதுக்கப்புறம் அந்த லியா பிரதர் தான் நமக்கு வந்து கால் பண்ணால் அவங்க இம்மிடியட்டாக எடுத்து எங்களை ரிசீவ் பண்ணிவிட்டு போனாங்க. அப்புறம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. அவங்க ஒய்ஃபு அவங்க குட்டி பசங்கள்லாம் வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எனக்காகவே எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாங்க. பசங்கள்லாம் போகலாம் போகலான்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்களாம். ஆனாலும் பார்த்துட்டு போகலாங்கிறதுனால வெயிட் பண்ணியிருந்தாங்க. அப்புறம் அவங்கக்கிட்ட கொஞ்ச நேரம் பேசவே டைம் இல்லைங்க. ஒரு நாலு வார்த்தை பேசினா அப்புறம் இன்னொருத்தங்க வந்தாங்க, யமுனா அப்படின்னு சொல்லி. நான் இங்கே வீட்டில் இருக்கும் போதே கால் பண்ணியிருந்தாங்க. அப்படியா, யார் புதுசாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போனோம். அங்கே வந்துட்டு நல்லா இருக்கிறீங்களா, அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. தெரியாத முகம், நம்ம சொந்த பந்தங்க கூட நலம் விசாரிக்க மாட்டாங்க. ஆனால் நம்ம குரூப்பில் நம்ம யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்ததே இல்லைங்க. ஆனால் அந்த அளவுக்கு சந்தோஷமாக விசாரித்து வெயிட் பண்ணி பார்க்குறது அதை விட ரொம்ப சந்தோஷம். அதுக்கப்புறம் அவங்களையும் எல்லாம் மீட் பண்ணிட்டோம். அப்புறமும் மறுபடியும் கால் பண்ணி கேட்டால் ஜனட்டாக்காலாம் தொலைவலான்னு பார்த்தா லியாத்தா பிரதரும் போய் பார்க்குறாங்க, கிடைக்க மாட்டேங்கிறாங்க, இல்லைன்னாங்க. அப்புறம் கால் பண்ணியும் பார்த்தோம், இல்லைன்ட்டாங்க. அப்புறம் காயத்ரி சிஸ்டர் வந்திருந்தாங்க, சர்ப்ரைஸாக வந்திருந்தாங்க. யார் தெரியுதா தெரியுதான்னாங்க திருவள்ளுவர் அண்ணன். எனக்கு க நான் ரேணுகா சிஸ்டர் வர்றதுனால ரேணுகா சிஸ்டராக தான் இருப்பாங்க அப்படின்னு. இல்லை கண்டுபிடிங்க இல்லை கண்டுபிடிங்கன்னாங்க. கடைசி வரைக்கும் எனக்கு தெரியல காயத்ரி சிஸ்டரு அப்படின்னாங்க அப்படின்னு நான் நினச்சேன். சரி இங்கே இவங்க யமுனா சிஸ்டர் மாதிரி இங்கே யாரும் லோக்கலில் தெரியுமோ என்னமோ தெரியல அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்களும் அவங்க ஃப்ரெண்டுன்னு சொல்லி வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க சொல்லி தாங்க எங்களுக்கு தெரியும். சர்ப்ரைஸாக இருந்துச்சு. அவங்க வேலை திருவள்ளுவர் அண்ணா எல்லாம் வந்திருந்தாங்க.
அதுக்கப்புறம் நம்ம பாலாவும் ராம்ராஜும் வந்திருந்தாங்க. பார்த்தீங்கன்னா அந்த தம்பியா பூச்சாட்டம் இருக்காங்க, ஃபேஸை பார்த்தா ஊர்க்காரங்க மாதிரி. ஆனால் சேட்டைகள்லாம் பண்ணுறதை பார்த்தா மேட்சே ஆகலை எனக்கு. நான் பார்த்த வரைக்கும் அப்படி தான் இருந்துச்சு. என்ன எனக்கு தோணுச்சோ அதை தான் வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன், யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. அதுக்கப்புறம் வேலண்ணா வந்திருந்தாங்க. அப்புறம் அவங்க கூட அவங்க மச்சான்னு சொல்லி பிரதர் அவங்க வந்து அந்த அண்ணாவும் வந்திருந்தாங்க. அவங்க ஆல்ரெடி நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க தெரியும். அப்புறம் அவங்க நம்ம குரூப்பில் இருக்கிற இன்னொரு அண்ணாவும் வந்திருந்தாங்க, பேர் ஞாபகம் இல்லை மறந்துட்டேன். அந்த அண்ணாவும் வந்திருந்தாங்க. அதான் வேலண்ணாவுக்கு ரிலேஷன் தான், அவங்களும் வந்திருந்தாங்க. அப்புறம் ஜனட்டாக்கா வந்திருந்தாங்க. அப்புறம் காணிக்கராஜ் அந்த பிரதர் வந்திருந்தாங்க. அப்புறம் திருவள்ளுவர் அண்ணாவும் வந்திருந்தாங்க. அப்புறம் யார் வந்திருந்தாங்க, யாரையும் விட்டுருந்தா சாரி மன்னிச்சிங்க, எனக்கு இது ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் காயத்ரியோட கூட்டிகிட்டு வந்த ஒரு பிரதர் வந்திருந்தாங்க. நல்லா ஜாலியாக இருந்தாங்க, அவங்களும் நல்லா பேசினாங்க. அவங்க கூட ஒரு ஃபோட்டோவில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்புறம் எல்லாம் பேசினாங்க, பேசவே டைம் இல்லைங்க. அப்புறம் எல்லாம் நாங்கள் கிளம்புறோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் எல்லாம் கிளம்பிட்டாங்க. அப்போ தான் நினச்சேன், என்னடா இவ்வளோ க்ரௌடு, என்ட்ரன்ஸ்லேயே இவ்வளோ க்ரௌடு இருக்குது, இன்னும் உள்ளெல்லாம் போனால் எப்படி இருக்குமோ அப்படின்ட்டு நானே ஒரு ஆச்சரியப்பட்டேன். எப்படி இவ்வளோ க்ரௌடில் போய் பார்த்து விதைகள்லாம் வாங்குறது அப்படின்னு நினச்சேன், வீடியோலாம் எடுக்கிறது அப்படின்ட்டு தான் போனேன். என்ட்ரு என்ட்ரன்ஸ் இல்லை, என்ட்ரு ஆனதையுமே அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் பார்த்துட்டாங்க. அப்புறம் வேலண்ணா சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களாங்கண்ணா, நம்மளே வந்ததே லேட்டு, சாப்பிட்டுக்கிட்டு இதெல்லாம் லேட்டாச்சுன்னா ஒன்றும் வீடியோ எடுக்க முடியாது, ஃபோட்டோவும் எடுக்க முடியாது, ஒன்றும் வாங்க முடியாதுன்ட்டு எல்லாம் அதெல்லாம் வேணாம் நான் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இல்லைம்மா வாங்க வாங்கன்னு சொல்லி அப்புறம் கூட்டிகிட்டு போய் டோக்கன் வாங்கி சாப்பிட்டோம். டோக்கன் ஐம்பது ரூபான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. தயிர் சாதம், சாம்பார் சாதம், அப்புறம் ஒரு நார்த்தங்காய் பீஸ் ஒன்று கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வத்தல் கொடுத்துருந்தாங்க. அப்புறம் வந்து கம்புலேயே ஸ்வீட்டு மாதிரி செஞ்சு ஒன்று கொடுத்துருந்தாங்க. பரவாயில்ல, சாப்பாடு நல்லா தான் இருந்துச்சு, ஆர்கானிக்கில் பண்ணாங்கன்னு. அங்கே வந்தவங்க எல்லாமே சாப்பிட்டாங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் நீங்கள்லாம் பார்த்துட்டிங்களாக்கா அப்படின்னோம். ஜனட்டாக்காவெல்லாம் பார்த்ததுக்கு நாங்களும் கொஞ்சம் தான் பார்த்தோம், இன்னும் பார்க்கல அப்படின்னாங்க. சரின்னு பார்க்கலான்ட்டு அப்போ தான் வீடியோ எடுக்க போயிருந்தோம். ஒரு டிஸ்பிளேவில் ஒரு பத்து பத்து இருபது அடிக்குங்க, ரெண்டு டேபிள் போட்ட மாதிரி டிஸ்பிளேவில் வச்சுருந்தாங்க கண்காட்சியில். எல்லாமே கத்திரி, தக்காளி, வெண்டை, பீக்கங்காய், புடலங்காய், அப்புறம் சொரக்காய், அது மாதிரி எல்லா காய்கறி கொடி காய்கள்லேருந்து செடி காய்கள்லேருந்து வச்சுருந்தாங்க. கீரைகள்னு பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு சில கீரைகள் தண்டோடய அப்படியே கொண்டாந்து வச்சுருந்தாங்க. எல்லா டிஸ்பிளேவும் எல்லாம் பார்த்துட்டு நான் என்னென்னு அடுத்த ஒரு வீடியோவில் விரிவாக சொல்கிறேங்க. இதில் போனோம்னா லென்த் ஆகிக்கிட்டே இருக்கும் வீடியோ. அதுக்கப்புறம் பொறுமையாக ஒவ்வொன்றா கேட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சரி போய் சேல் வாங்கலாம் அப்படின்னு போனேன். ஆனால் வீடியோ எடுக்கும்போது ஃப்ரீயாக இருந்துச்சுங்க. நான் நினச்சது வேறு, நடந்தது வேறு. அதுக்கப்புறம் போயிட்டு சீட்ஸ்லாம் எல்லாம் விதைகள்லாம் போய் என்னென்ன இருக்குதுன்னு கேட்டு வாங்கினேன். ஆல்ரெடி நமக்கு ரெண்டு மூணு பேர் நம்ம குரூப்பில் ஐடியா கொடுத்துருந்தாங்க, ரேரான வெரைட்டிலாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவங்களாம் கொஞ்சம் லிஸ்ட் அனுப்பியிருந்தாங்க.
அதனால் ஈஸியாக அதை வச்சு வச்சு இது இருக்குதா இருக்குதான்னு டக் டக்குன்னு இருக்கும். இல்லைன்னா தேடி எடுக்க எடுக்க முடியாது. அவங்க ஒரு பைக்குள்ளே நூறு இரநூறு இருக்காங்க, டிஸ்பிளே மாதிரி பிக்சர் வச்சு வச்சுருக்காங்க, நான் காட்டுறேன் பாருங்கள். அதனால் கண்டுபிடிக்க முடியாது. நேம் ஆல்ரெடி எடுத்துகிட்டு போனதுனால டக் டக்குன்னு பேரை சொல்ல சொல்ல எடுத்து கொடுத்தாங்க. எந்த வெரைட்டி வாங்கினாலும் ஒரு பாக்கெட்டு இருபது ரூபான்னு சொல்லி மினிமம் கொடுத்துருக்காங்க. பரவாயில்ல, ரேட்டெல்லாம் பரவாயில்ல. அந்த அளவுக்கு ரேட்டுக்கு தகுந்த மாதிரி தான் உள்ளேயும் விதைகள் இருக்கும். நீங்கள் நம்ம மாதிரி ஒரு ஸ்பூன் அள்ளி போட்டாங்க நூறு விதை ஐம்ப எழுபது விதை இருக்கும் அப்படிலாம் கணக்கு பண்ண முடியாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு இன்னும் ஓப்பன் பண்ணி பார்க்கல, இருந்தால் ஒரு பத்து விதை பாஞ்சு விதை தான் இருக்கும். கொடிக்காய்கள்லாம் பார்த்தா ஒரு நாலு விதை அஞ்சு விதை தாங்க இருக்கும். அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு. ஒரு வெரைட்டி வாங்கினா நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர் யூஸ் பண்ணலாம், அவ்வளோதான். அதை வச்சு நம்ம உற்பத்தி பண்ணிக்கணும், அவ்வளோதான். அது மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஸ்பீக்கர் போட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஏதோ டான்ஸ் மாதிரி இருந்தாங்க. அது என்னன்னு ப்ராப்பராக கூட நான் கவனிக்கலை, என்னால் கவனிக்கவும் முடியல. எல்லாம் முடிச்சுட்டு வந்தோம். கடைசியாக அப்புறம் எனக்கு பிடிச்ச மாதிரி ரெண்டு வாங்கினேன். அது கடைசியாக நான் சொல்கிறேன் என்ன வாங்கினேன் அப்படின்னு. வாங்கிட்டு இதெல்லாம் முடிக்கவே மணி நாலு மணி ஆச்சுங்க. அப்புறம் நாலு நாலரைக்கு வந்தோம். அப்பையும் என்ன ஆச்சு அப்படின்னு அப்புறம் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. இது வந்து தமிழ்நாடு விதை சேகரிப்பாளர் கூட்ட கூட்ட அமைப்பு அவங்களா சேர்ந்து ஒரு அஞ்சாறு பேர் தமிழ்நாட்டில் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்காக போய் விதைகளை கலெக்ட் பண்ணி அவங்க இந்த அளவுக்கு ஸ்கூலில் அரேஞ்ச் பண்ணி பண்ணது ரொம்ப சவாலான விஷயந்தாங்க. நம்ம ஒரு மீட்டப் வைக்கிறதுக்கே நீ நான் கஷ்டப்படுறோம். இந்த அளவுக்கு பண்ணி அதுவும் காய்கறிகள்லாம் எல்லா வெரைட்டி எல்லா சீட்ஸும் கலெக்ட் பண்ணி டிஸ்பிளே பண்ணி இதை அரேஞ்ச் பண்ணி அமைக்கிறதுங்கிறது ஒரு சவாலான விஷயந்தான். அதுக்கு கிரேட் அவங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் நன்றியை சொல்லிக்கிறேன் இந்த வீடியோ மூலியமாக. அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து பாசிட்டிவானது, இவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணுனாங்க அப்படின்னு சொல்கிறதோட அடுத்தது வாங்க நெகட்டிவ். என்னுடைய கருத்து என்னான்னு நான் சொல்கிறேங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். இதில் மூலியமாக இவங்களுக்கு ஒரு நல்ல காலம் பிறக்குதா, நமக்கு நல்ல காலம் பிறக்குதான்னு பார்க்கலாம். எது சேஞ்சஸ் வருதான்னு. அது என்ன நெகட்டிவ்னு சொல்கிறீங்களா? ஒன்றும் இல்லைங்க. கார் பார்க் பண்ணதாங்க இடம் இல்லை. காருன்னு இல்லை, டூ வீலர் வந்தது மெயின் ரோடு, இந்தாண்டி மெயின் ரோடு, இந்தாண்டி மெயின் ரோடு, அந்த ஸ்கூலும் மெயின் ரோட்லேயே இருக்குது. அது ஒரு ப்ராப்ளம். கிரவுண்டும் உள்ளுக்குள்ளே இருக்குது. எல்லாம் முன்னாடியே நம்ம தக்கர் பாபா ஸ்கூலு மாதிரி ஸ்கூலு உள்ள ரூமெல்லாம் லாக் பண்ணி வச்சுட்டு அந்த கீழே வெளியே அந்த ஓப்பன் பிளேஸை மட்டும்தான் இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுலேயும் இவங்க பண்ணுறதுங்கிறது சவாலான விஷயந்தான். இருந்தாலும் இப்போ லோக்கலில் இருக்கிறவங்க பைக்கில் வந்துடுவாங்க. நம்மள மாதிரி சென்னையிலேருந்து வரீங்க நிறையா பேர் காரில், அது குழந்தைங்கள்லாம் கூட்டிக்கிட்டு பெரியவங்கெல்லாம் வரதுங்கிறது வந்து கார் பார்க்கிங்கு பார்க் பண்ணலான்னு போனால் எங்களை ரெண்டு பேர்த்தையும் விட்டாங்க. அவங்க போய் கார் பார்க் பண்ணிட்டு வரேன்ட்டு போன இடம் பார்க் பண்ண எங்கேயுமே இடம் இல்லை. அப்புறம் போயிட்டாங்க அந்த கோட்டைக்கு, வேலூர் கோட்டைக்கு போயிட்டாங்க. அங்கே போயிட்டு சொன்னாங்க இவங்க, எங்கள் ஹஸ்பண்ட் சொன்னாங்க, நல்லா கோட்டையில் பயங்கரமான இடம் இருக்குது, இங்கே போட்டிருந்துருக்கலாம், கவர்மெண்ட் அலோவ் பண்ணியிருந்தால் கேட்டு இது இங்கே பண்ணியிருந்தால் வெளியில் டூரிஸ்ட்டுக்காரங்களும் நிறைய அதிக மக்களும் வராங்க, வ வசதி நல்லா இருக்குது. அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளும் அவங்களுடைய பொருள்களை ஒரு நாள் சந்தை மாதிரி ஒரு நாள் விற்பனை பண்ண அலோவ் பண்ணியிருந்தா அவங்களும் அவங்களுடைய காய்கறிகளில் இருந்து அப்புறம் தானியங்கள் ஏதாவது கொத்துமல்லி, உளுந்து அது மாதிரி இருந்தாலும் சேல் பண்ணியிருக்கலாம். அவங்களுக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்குது அப்படின்னு ஒரு சந்தோஷம் வந்திருக்கும். அதனால் கவர்மெண்ட்டு நம்ம எவ்வளோலாம் கஷ்டப்பட்டு விதைகளை கலெக்ட் பண்ணி ஆர்கானிக்காக பண்ணணும்னு நம்ம முயற்சி பண்ணுறோம். அதுக்கு நம்ம கவர்மெண்ட்டும் அங்கே இருக்கிறவங்களும் நமக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு பெரிய ஸ்கூலாக ஒரு கார் பார்க்கிங் இருக்கிற மாதிரி எத்தனையோ கூட்டம் போடுறாங்க. நமக்காக இது மாதிரி ஒன்று பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். எங்கேயும் தேவையில்லைங்க, நமக்கு அந்த கோட்டையில் விட்டுருந்தாவே இடம் சூப்பராக இருந்திருக்கும். எல்லாமே இன்னும் மக்கள் தொகை நிறையா வருவாங்க. இப்போ என்ன நெகட்டிவ்னா, இதில் இன்றைக்கி போனவங்க இந்த வருஷம் போனவங்க அடுத்த வருஷம் வர மாட்டாங்க. கார் பார்க்கிங்கே இல்லை, என்னப்பா வாங்குறது அப்படிங்கிற மாதிரி போயிடும். டிஸ்பிளேவில் வச்சுருக்கிறதே தான் அந்த விதைகள் சேலுக்கும் கொடுத்துருந்தாங்க, விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. திருப்பியும் விதை பகிர்வுன்னு சொல்லி அதே விதைகளை தான் மறுபடியும் கொடுத்துருந்தாங்க. ஒன்றும் ரேரான வெரைட்டி அப்படிலாம் இல்லை. அது கொடுக்குறீங்க, அதை டைம் அதுக்கு ரெண்டு மணி நேரம் வேஸ்ட்டு பண்ணுறதுக்கு மினிமம் இருபது ரூபா தான். யாராலும் இருபது ரூபா போட்டு ஒரு வெரைட்டி வாங்க முடியாதுங்கிறது இல்லை இந்த காலத்தில். அதனால் நீங்கள் விதைகளுடைய குவான்டிட்டி இன்னும் கொஞ்சம் சேர்த்து போட்டு எல்லாமே கொடுத்துருக்கலாம். இது கொடுக்குறதே இருபது ரூபா கம்மி தான். திருப்பியும் போய் ரெண்டு விதை பகிர்வு இலவசமாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த குவான்டிட்டிலேயே கொஞ்சம் சேர்த்து போட்டிருக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா வர மக்கள் வந்து என்ட்ரு ஆகுறாங்களா அவங்களுக்கு ஏதோ ஒரு வெரைட்டி எக்ஸ்ட்ரா இருக்கிறதுல ஒவ்வொரு வெரைட்டி ஆளுக்கு ஒரு வெரைட்டி ஃப்ரீயாக கொடுத்தா கூட ஒரு ஒரு வெரைட்டி ஃப்ரீயாக கொடுத்தா கூட வாங்கியிருப்பாங்க. அதுக்கு ரெண்டு மூணு மணி நேரம் வேஸ்ட் ஆகுது. விதை பகிர்வில் இலவசமாக விதைகள் கிடைக்குது அப்படிங்கிறதுனால அங்கே வந்து அவங்க மேலேயும் தப்பு சொல்ல முடியாது. இவங்க வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்கும் போகும்போது அவங்களுடைய மாவட்டத்தில் என்னென்ன விதைகள் இருக்குதோ அதை கலெக்ட் பண்ணி கொடுத்து எல்லாம் மொத்தமாக ஒரு இடத்துல கொண்டாந்து கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே வந்து என்ன நான் பார்த்தேன் அப்படின்னா, என்னுடைய அனுபவத்தில் இங்கே வந்து வாங்குறவங்க எனக்கு இலவம்பாடி முழு கத்திரிக்காய் இருக்கா கொடுப்பா, எனக்கு வேலூர் கத்திரிக்காய் இருக்குதா கொடுப்பான்னு அந்த இலவம்பாடி கத்திரிக்காவே தான் வாங்குறாங்க மேக்ஸிமம். அது அவங்க மண் சார்ந்தது, நல்லா டேஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லி அந்தந்த ஏரியா ஊரில் தான் வாங்குறாங்க. அது மாதிரி நம்மளும் நம்ம ஏரியா உள்ள காய்கறிகளை வளர்த்து பரவலாக்கினாவே போதுங்க. ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அவங்கவுங்க காய்கறிகளை இயற்கையாக ஆர்கானிக்காக பண்ணுனாவே நிறையா இது பரவலாக்கம் பண்ணலாம், தொடர்ந்து கண்டினியூஸாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவங்க விதைகள் ஓரளவு கலெக்ட் பண்ணி கொடுக்க முடியுமே தவிர அதுக்கு நான் உற்பத்தி பண்ணி பரவலாக்கம் பண்ணி திருப்பியும் கொடுக்க வேண்டிய கடமை நம்மகிட்ட தான் இருக்குது.
அதுக்கு அப்புறம் நான் ஒரு சில காய்கறிகள் விதைகள்லாம் வாங்கியிருக்கேன். அதுதான் பாருங்கள் டிஸ்பிளேவில் காட்டியிருக்கிறேன், என்னென்னு பாருங்கள். கீரை, கத்திரி, அப்புறம் மிளகாயெல்லாம் வாங்கலைங்க. கடைசியாக நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். நான் எனக்கு பிடிச்சது ரெண்டு வாங்கினேன்னு. இந்த சட்டி தாங்க ரெண்டு வாங்கினேன், சமைக்கலாம் அப்படின்னு சொல்லி. கடைசியாக எல்லாம் முடிச்சுட்டு இது வாங்கினேன். எவ்வளோன்னு சொன்னேன், நூற்றம்பது நூற்றம்பது ரூபான்னாங்க. சரி, இங்கே சென்னையில் வாங்கினா நான் ஐநூற்றம்பது அறுநூற்றம்பதுங்கிறாங்க, இது சீப்பானது தான் சொல்லி நான் முந்நூறுரூவான்னு வாங்கிக்கிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்தேன். அங்கே பச்சை துண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தங்க நின்னாங்க. எவ்வளோம்மா அப்படின்னாங்க. முந்நூறுரூபாங்க, நூற்றம்பது நூற்றம்பதுனா இது விலை அதிகம் அப்படின்னாங்க. அப்படியாண்ணா நாங்கள் சென்னையெல்லாம் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால், அந்த அவங்க யார் அப்படின்னு பார்த்தா நம்ம குரூப்பில் குமார் அண்ணன்னு சொல்லி பேசுவாங்கள்ல, அவங்க தாங்க. இந்த ரெண்டு சட்டியை வச்சே அவங்க ஒரு ஸ்டோரியே சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல பத்து நிமிஷம். அதனால் இந்த சட்டியை நம்ம எடுத்து குரூப்பில் போட்டு அதில் என்ன விவரம், எப்படி சமைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தான் அந்த ச சட்டியில் சமைக்கிறதுடைய முழு பலனும் எப்படி நம்ம பயன்படுத்தலாம், அடையலாம் அப்படிங்கிறத விரிவாக இந்த அண்ணாக்கிட்ட கேட்டு நம்ம வாட்ஸ்அப்பில் குரூப்பில் கேட்டு பண்ணலாம். எங்கள் வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கு கொடுக்குறேங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில், அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் ஜாயின் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் விரிவாக வீடியோ போய்கிட்டே இருக்கிறதுனால நான் அடுத்த வீடியோவில் என்னென்னலாம் டிஸ்பிளேவில் வச்சுருந்தாங்கன்னு சொல்லி காட்டுறேங்க. அவ்வளோதாங்க என்னுடைய கருத்துக்கள்னு பார்த்தா இந்த வருஷம் வந்தீங்க அடுத்த வருஷம் வருவாங்களாங்கிற டவுட்டு இருக்குது. ஏன்னா கார் பார்க்கிங்கில் கார் பார்க்கிங்னு இல்லை, டூ வீலரு அது மாதிரி இல்லை. ஏன் கொஞ்சம் ஸ்கூலை கொஞ்சம் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கலாம். இது ப்ரைவேட் ஸ்கூல்னாலே என்னமோ தெரியல. கவர்மெண்ட்டு பார்த்து நமக்கு இடம் கொடுக்கலாம், நம்ம எவ்வளவோ கஷ்டப்படுறோம், நமக்காக பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு ஃபீல் இருந்துச்சு எனக்கு. எங்கள் பொண்ணே வருஷாவே இதுக்கு பார்க்கு போயிருக்கலாம், பீச் போயிருக்கலாம், இங்கே போய் வேஸ்ட்டு பண்ணிட்டோமே அப்படின்னு வந்து சொல்லுது. அதே இன்ட்ரெஸ்ட்டாக இருந்த பொண்ணு கார் நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லை, அங்கே போய் ஃபோனு எல்லாம் சுவிட்ச் ஆஃப் ஆகி போச்சு. வெளியில் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்துட்டு யார் ஃபோன் போட்டாலும் எடுக்கலை. எதனால் அப்படின்னா அவங்க நல்ல ஸ்பீக்கர் வச்சு மைக்கு வச்சு விட்டாங்கங்க. டான்ஸும் ஏதோ போயிட்டு இருந்தது, அது கூட என்ன ஏதுன்னு தெரியல. பேசும்போது பேசிட்டு அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், எப்படிலாம் விதைகள் ஒரு மாடி தோட்டமாக இருந்தால் அது எப்படி அமைச்சிருக்கிறாங்க, அது மாதிரி ஒரு பிக்சர் மாதிரி காட்டியிருந்துருக்கலாம். விதைகளை எப்படி அதை வந்து கலெக்ட் பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் கலெக்ட் பண்ணுறாங்க, அதை எப்படி பாக்கெட் போடுறாங்க, அதை ஃபஸ்ட்டு எப்படி நாற்றுகள்லாம் விடுறாங்கன்னு ஒரு டிஸ்பிளே மாதிரி இருந்தால் மக்கள் வர மக்களுக்கு போர் அடிக்காமல் அதை பார்த்துக்கிட்டே இருந்திருப்பாங்க. அதனால் அவங்க இப்போ ஸ்பீக்கர் போட்டதுனால என்ன பேசுகிறாங்க என்ன சொல்கிறாங்கன்னு தெரிய மாட்டேங்குது. ஒரு ஃபோன் வந்தாலும் அட்டன் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக போச்சு. ஒரு தடவை வந்தவங்க உண்மையாலுமே மறு அடுத்த வருஷம் வர்றது வந்து வெறுத்துருவாங்க.
இப்படி ஒவ்வொருத்தரும் வர வர வெறுத்துக்கிட்டே இருந்தாங்கன்னா அப்புறம் எப்படி நம்ம விதைகளை வாங்கி பரவலாக்கம் பண்ணுறது? அங்கே இருக்கிற டிஸ்பிளே எல்லாம் இந்த யூடியூப்பர் ஒரு ஏழு எட்டு பேர் பத்து பேர் அவங்களுக்கு வியூஸ் வியூஸ் போகணுங்கிறதுனால வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு சொல்லிட்டு போகிறாங்க. அது மூலியமாக தான் அவங்களுக்கும் ஒரு நன்மை கிடைக்குது, மக்களுக்கும் அது மூலியமாக அவங்க குரூப்பில் இருக்கிறவங்களுக்கு சரி போகலான்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து வந்தாலே தவிர நம்ம விதைகளை மரபு நாட்டு ரக காய்கறி விதைகள்லாம் நம்மளால் என்றைக்குமே பரவலாக்கம் பண்ண முடியாதுங்க. நம்ம எல்லாருமே கூட்டு முயற்சி பண்ணி செஞ்சால் ஒழிய பண்ணவே முடியாது. எல்லோரும் ஒத்துழைக்கணும். எல்லோரும் கொடுக்குற விதையை பத்திரமா வச்சுக்கிட்டு இருக்காமல் ஆடிப்பட்டத்துக்கு கொடிக்காய்கள்லாம் போட்டு செடி காய்களும் போட்டு நல்லா அறுவடை பண்ணிவிட்டு திருப்பியும் அவங்களுக்கு கொடுத்தாதான் அவங்க ஒவ்வொருடைய ஏரியாவில் உள்ள விதைகளை கொடுத்து பரவலாக்கம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் அந்த டிஸ்பிளேவில் வச்ச ஒவ்வொரு விதைகளும் இன்னும் வந்து கலெக்ட் பண்ண முடியலிங்க. அதெல்லாம் இப்போல்லாம் காயாத இருக்குதான், இன்னும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகுங்கிறாங்க. அதனால் இவங்க டோட்டலாக ஒரு மே மந்த்து வாக்கில் வச்சுருந்தாங்கன்னா, வருஷம் வருஷம் மே மாதம் வச்சோம்னா நம்ம டூரிஸ்ட்டு போகிற மாதிரி இவங்க ஒ ஒரு நாள் இருந்தால் கூட போதுங்க. ஒன் டே ப்ரோக்ராமாக இருந்தால் கூட போதும். நல்லா பெரிய ல இடமா பார்த்து சொன்ன மாதிரி நான் வீடியோவில் சொன்ன மாதிரி பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் அட்டகாசமாக இன்னும் பரவலாக்கம் பண்ணலாம். அவங்களுக்கும் ஒரு சேல் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு திருப்தி இருக்குங்க. இதெல்லாம் என்னுடைய கருத்துக்கள். உங்களுடைய கருத்து என்ன நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இவங்களுக்காக நம்ம பாசிட்டிவாக சொல்லிப்பலாம், இல்லை நெகட்டிவாக சொல்லிப்பலாம்லாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய கருத்து என்னன்னு உண்மையான கருத்தை மட்டும் சொல்லுங்கள்.